மிதுனம் லக்னம் மிதுனம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான மென்மையான கிரகமான சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நன்மைகளையும் மாறுதல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குடும்பம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் திருப்திகரமான வருமானங்கள் உயரக்கூடிய விதத்தில் சுக்கிரனின் ஆட்சிபலம் அமைந்துள்ளது. நீங்கள் ஆசைப்படுவதை விட மற்ற கிரகங்களும் சாதகமான சுபபலத்துடன் உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருப்பதால் கல்யாணம் உள்ளிட்ட பலவிதங்களான சுபநிகழ்வுகள் அற்புதமாக அருமையாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஐந்தாமிடம் என்பது புத்திரஸ்தானம் என்பதால் அதில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுவதால் இந்த தருணத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் அபரிவிதமாக உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் செயல்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் அபரிவிதமாக கிடைக்கும். உறவினர்களிடம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள் அருமையாக அமையும். உங்களுடைய எதிர்கால நலனுக்கு இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுடைய உறவுகளும் நட்பு வட்டாரங்களும் பலப்படும். உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்களில் சுக்கிரனின் அனுக்கிரகங்கள் அபரிவிதமாக கிடைப்பதால் உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல புதிய வேலை கிடைக்கும். கற்பனையாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பயமும் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் உங்களை விட்டு முழுவதுமாக விளங்கும். மிகச் சிறப்பான உத்தியோகம் சார்ந்த பணிகளை அற்புதமாக கனகச்சிதமாக செம்மையாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் எந்த ஒரு முடிவுகளையும் எடுத்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மிகச் சிறப்பாக சரியான முறையில் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து நன்கு சிந்தித்து நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து செயலாக்கம் செய்யக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் அபரிவிதமாக சுக்கிரனால் உங்களுக்கு கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த பணிகளில் கடுமையான போட்டிகளும் பொறாமைகளும் சூழ்ச்சிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். பணம் பெறாமல் உங்களுடைய உற்பத்தி பொருள்களை அனுப்பி சிலவிதங்களான சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய அற்புதமான மாறுதல்கள் உண்டு. சந்தை நிலவரங்கள் சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். கலைத்துறையில் போட்டிகள் விலகும். ஆசைப்படக்கூடிய புதிய வாய்ப்புகள் தாராளமாக கிடைக்கும். நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் உறுதியாக வெற்றிகள் கிடைக்கும். இனிதான் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் வருமானத்தின் மூலமாகவும் லாபத்தின் மூலமாகவும் பல மடங்கு உயரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அதீதமாக உண்டு. அரசியலில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைய உண்டு. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவ மாணவிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து பெற முடியும்.
சுக்கிரனின் பார்வையால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் லாபங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். சுக்கிரன் ஐந்தாம் இடமான திருமணஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பதினொன்றாம் இடமான இரண்டாவது திருமணஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் விவாகரத்து ஆன கணவனை இழந்த மனைவியை இழந்த மிதுனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு மறுமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரன் ஐந்தில் அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் உங்களுக்கு நல்லபல பணவரவுகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆட்டத்தில் இறங்கிவிட்டார் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல காலம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை உங்களுக்கு சுக்கிரன் மாற்றிக் கொடுக்கிறார். சுக்கிரனின் பார்வை காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் இனிதான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சிபலம் பெற்று பயணிப்பது என்பது நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு ஐந்தில் ஆட்சிபலம் பெற்று தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சூரியன் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரனும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சூரியனோடும் புதனோடும் சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தையும் சூரிய புத சுக்கிரயோகத்தையும் பலமாக ஏற்படுத்துவது அதிர்ஷ்டகரமான யோக பலன்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயமாகவே நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் வெற்றியோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்று கருதக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை அபரிவிதமாக தேடி வருகிறது. நீங்கள் திட்டமிடுவதை விட மனதில் நினைப்பதை விட ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான கடினமான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் நெருக்கடிகள் தடைகள் என அனைத்தும் முழுவதுமாக உடைத்தெறியப்பட்டு அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் அதீதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் ஆட்சிபலத்துடன் அமர்ந்து கொண்டிருப்பதால் உங்களுடைய குடும்பம் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும். புதிய அசையா அசையும் சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் அபரிவிதமாக கிடைக்கும்.
நீங்கள் திட்டமிடுவதை விட மிக பெரிய அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் தடைகளும் தாமதங்களும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்களை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பலமாக சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சுக்கிரனின் அனுக்கிரகமிருந்தால் மட்டும்தான் கல்யாண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை என பலவிதங்களான சூழ்நிலைகள் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் ஆனந்தங்களும் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். சொகுசான வாழ்க்கை சௌகரியம் ஆடம்பரமான வாழ்க்கை பொன் பொருள் சேர்க்கை என அனைத்தும் உங்களை தேடி வரும். சுக்கிரனின் அருள் உங்களுக்கு நிறைந்து இருப்பதால் இந்த காலகட்டத்தில் இவ்வாறான அனைத்தும் நிறைந்து உங்களுக்கு கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியான உயர்வுகளை அபரிவிதமாக சந்தித்து இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவு என்பது உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அமையும். இந்த நேரத்தில் சுகபோகமான வாழ்க்கையை உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் அபரிவிதமாக உங்களுக்கு சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். சுகமென்றால் சுக்கிரன், சுத்தமென்றால் சுக்கிரன், காதலென்றால் சுக்கிரன், திருமண வாழ்க்கையென்றால் சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஆசைகளையும் உங்களுக்கு சுபபோகங்களையும் அபரிவிதமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய மனநல உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த பலவிதங்களான பிரச்சனைகளை சுக்கிரன் இந்த நேரத்தில் தீர்த்து வைக்கிறார். சுக்கிரனால் உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய உடல் ரீதியான விஷயங்களிலும் அதீதமான கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அற்புதமாக அமைகிறது. உங்களுடைய அகத்தோற்றத்தை மட்டுமில்லாமல் புறத்தோற்றத்தையும் பொலிவு பெறக்கூடிய விதத்தில் பலவிதங்களான காரியங்களை மகிழ்ச்சிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சுக்கிரனின் அனுகிரகத்தால் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது. ஆயகலைகள் அனைத்திலும் உங்களுடைய திறமை எது என்பதை அறிந்து தெரிந்து நன்கு உணர்ந்து மிகச் சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய விதத்தில் அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் புதிய வாய்ப்புகளும் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய பணவரவுகளும் இந்த நேரத்தில் சுக்கிரனின் அருளாசிகளால் அபரிவிதமாக கிடைக்கும். ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த பண்புகளும் செல்வசெழிப்புகளும் சொகுசான வாழ்க்கைகளும் அபரிவிதமாக மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கண்டிப்பாகவே இந்த தருணத்தில் கிடைக்கிறது. மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சுக்கிரனை பொறுத்தமட்டில் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவராகவும் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை அற்புதமாக அருமையாக தலைகீழாக திருப்பி போடக்கூடிய அளவிற்கு சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களை கொண்டவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவும் பலமாக ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது ஆடம்பரமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, சொகுசான வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள், பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள், சரளமான பணப்புழக்கங்கள் என அனைத்துமே அபரிவிதமாக உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை, திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும்.
எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகச் சிறப்பான அற்புதமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் உடைத்தெறிவது மட்டுமல்லாமல் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அதீதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் நுட்பமாகவும் அள்ளி கொடுக்கிறார் சுக்கிரன். கோச்சாரத்தில் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற ஐந்து இடங்களில் சுக்கிரன் பயணிக்கும்போது மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமோகமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் தற்போது சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று நீச்சம் நிவர்த்தி பெற்று பயணிப்பதால் பல மடங்கு அதிக அளவிலான பணவரவுகளும் நன்மைகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெற்று அபரிவிதமான பலத்தை பெறக்கூடிய இந்த நேரம் என்பது நிச்சயமாகவே மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நல்ல காலத்தை உருவாக்கிக் கொடுத்து ராஜயோகத்தை பலமாக ஏற்படுத்தி பணவரவுகளை அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறது என்று சொல்லக்கூடிய வேலைகளில் இறங்கிவிட்டார் சுக்கிரன். நீங்கள் நீண்ட காலங்களாக ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுகிறார். மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனுக்கு நட்பு கிரகமாக உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலத்துடன் பயணிப்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் கண்டிப்பாகவே வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாகவே உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஐந்தாம் இடத்தில் ஆட்சிபலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அற்புதமான மாறுதல்களையும் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய பணவரவுகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு தீபங்களை ஏற்றி பூஜை புனஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள்.